எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் திருவிழா ஆரம்பமாயிருச்சுங்க. மாரியம்மன் கோயில் திருவிழா ஆரம்பமானாலே எங்கள் ஊரில் எல்லாத்து வீட்லேயும் கருவாட்டு குழம்பு வச்சு படைச்சி சாமி கும்பிட்டு சாப்பிட்றது வழக்கங்க. அந்த வழக்கத்தை இன்ன வரைக்கும் நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கோங்க. சாமிக்கு வச்சு படைச்ச வேப்ப இலையில நாங்கள் மஞ்சக்கயிறு போட்டு படைப்போங்க. அந்த மஞ்சக்கயிறு எடுத்து நாங்கள் எல்லாரும் கட்டிக்கிறது எங்கள் ஊர் வழக்கங்க. அந்த மாதிரி நாங்களும் எடுத்து கட்டிக்கிட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. அங்கே போய் பார்த்தா ஒரே டண்டாங்குங்க. எங்கள் ஊருக்காரங்களாம் டண்டாங்க ஆடுறதுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்கங்க. ஒரே டண்டாங்கு தாங்க. சாமி ஊரை சுற்றி வரத்துக்குள்ள இவங்க ஆடி கலைச்சிருவாங்கங்க. நாங்களும் வேடிக்கை பார்க்கறதுக்கோசரம் கிளம்பிடுவோங்க. அங்கே போய் வேடிக்கை பார்த்துட்டு நாங்களும் தேர் இழுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோங்க. ஊரை சுத்துறதுக்கு மறுபடியும் கிளம்பியாச்சுங்க. எங்கள் ஊரில் வழுக்கு மரம் நிறைய போட்டி வைப்பாங்கங்க. எல்லா போட்டியும் பார்த்துட்டு மாவு தட்டை எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சுங்க. கோயிலுக்கு போய் மாவு தட்டையை வச்சு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு வீட்டுக்கு திரும்பலான்னு திரும்பிட்டோங்க. வீட்டுக்கு வந்து கறி விருந்தோட சாப்பாடுங்க. ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், முட்டை, ரசம் எல்லாம் சமையலுங்க. அப்புறமேட்டு ரெண்டாவது நாள் பொங்கல் வைக்கணுங்க. ரெண்டாவது நாள் பொங்கல் வைக்கிறதுக்கோசரம் நாங்கள் எல்லாரும் பொங்க பானையை தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. பொங்கலை வச்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பலான்னு சாமி கோயிலுக்கு தூக்கிட்டு போயிட்டோங்க. அங்கே போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் கோயிலுக்கு வந்துட்டோங்க. நைட்டு நைட்டும் மறுபடியும் தேர் இழுப்பாங்கங்க. தேர் இழுக்கக்குள்ள மறுபடியும் டண்டாங்க ஆடுவாங்கங்க. இன்ன அன்னையோட கடைசி நாள் திருவிழாங்க எங்கள் ஊரில். டண்டாங்கு ஆடுவாங்கங்க செம்மையா. எங்கள் ஊர் ஃபேமஸ் ஆட்டமே இந்த டண்டாங்கு தாங்க. இந்த டண்டாங்கு பார்க்கறதுக்கோசரமே நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிடுவோங்க. அங்கே போய் பார்த்தா தேர் இழுப்பாங்கங்க. தேர் இழுக்கிறாங்களோ இல்லையோங்க, இவங்க டண்டாங்க ஆடுறதாங்க முக்கியமாக பார்ப்பாங்க. யாருமே இந்த தேர் இழுக்கிறவங்கள பார்க்கவே மாட்டாங்கங்க. அவ்வளோ ஆசையாக ஆடுவாங்கங்க. எல்லாரும் கண் குளிர பார்ப்போங்க இந்த டண்டாங்க ஆட்டத்தை.